அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் ஐயாவுடைய வருகை கூட்டு நாள். இன்றைய நாளினுடைய சிறப்புகளை குறித்து வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் ஐயா அங்கப்பன் அவர்கள் வந்து இன்றைய நாளினுடைய சிறப்புகள் குறித்து, வள்ளல் பெருமானின் சிறப்புகள் குறித்து நம்மிடையே பகிர்ந்து கொள்கிறார். ஐயா வணக்கம். ஐயா.
ஐயா வணக்கம். அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனியே எத்து எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று ஐயாவுடைய வருகைக்கேற்ற 203வது ஆண்டு புனித பூமியிலே நாம் கலந்து கொண்டு இன்று காலையிலிருந்து ரொம்ப சிறப்பான ஒரு விழா நடந்தது. உண்மையிலே சொல்றேன், இந்த கவர்மெண்ட் இப்ப 2001ல இருந்து தமிழ்நாடு பூராமே அவங்க வந்து விழா எடுத்தாங்க. இப்ப சர்வதேச மையம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில கூட ஐயா சேகர் பாபு ஐயா அறிவிச்சாரு, அகில உலக சன்மார்க்க மகாநாடு நவம்பர் டிசம்பர்ல ஏற்பாடு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே சொல்றேன், நம்ம கவர்மெண்ட் உண்மையிலேயே அது பாராட்டக்கூடிய விஷயம். இந்த நேரத்துல உங்ககிட்ட சந்திச்சதுல நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேயர்களே வந்து பார்த்தீங்கன்னா வள்ளல் பெருமானுடைய சிறப்புகளை குறித்து திரு அங்கப்பன் ஐயா நம்மளோட பகிர்ந்துக்கிட்டாங்க. அடுத்ததாக நம்முடைய வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினுடைய மகளிர் மாநில செயலாளர் அவர்கள் வந்து பிரமிளா அவர்கள் வந்து நம்மளோட இன்றைய நாளுடைய சிறப்புகள் குறித்து வள்ளல் பெருமானுடைய சிறப்புகளையும் நம்மளுடைய உலகெங்கும் இருக்கக்கூடிய வள்ளல் பெருமானுடைய அன்பர்களுக்கு அவருடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம் ஐயா. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக்கிறோங்க. இன்றைய நாள் மிகப்பெரிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா உலகம் எங்கும் கொண்டாடணும்னு ஆசைப்படுறோம். அது மாதிரி எல்லா சன்மார்க்கிகளும் அவங்கவுங்க இல்லத்திலேயோ அவங்கவுங்க இடத்துல எல்லாமே கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஐயாவுடைய பிறந்த நாள் விழாவை, வருகை பெற்ற விழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாரும் ரொம்ப முன் வந்து ஐயாவோட வழிபாடுகள் செய்யறாங்க. இன்னைக்கு அவங்கவுங்களோட இடத்துல எல்லாம் தர்மசாலை அன்னதானம் செய்யறதும் மற்றும் எல்லாருக்கும் அன்னதான சன்மார்க்க விழாக்கள்லாம் கலந்துக்கிறதுக்கான வேலைகள் எல்லாம் நிறைய செய்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு. இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படிங்கறது நம்ம தமிழக அரசும் முன் வந்து இன்னைக்கு சன்மார்க்கத்தை கையில எடுத்து இன்னைக்கு 52 வாரங்கள் வந்து போயிட்டு இருந்தது. ரொம்ப அற்புதமா போயிட்டு இருந்தது அந்த நிகழ்வுகள் எல்லாமே. நாங்க ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நாங்க கலந்துட்டு இருந்தோம். அது மட்டுமே இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு முதுகு தண்டுவடமா இருந்து எங்களை எல்லாம் இயக்கிட்டு இருக்கிறது ஒண்ணு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, இன்னொன்னு நாங்க இன்னைக்கு நடமாடும் வள்ளலாராக செயல்பட்டு கொண்டு இருக்கின்ற நம்ம டாக்டர் ஐயா அருள்நாகலிங்கம் ஐயா அவர்கள், தலைவர் அவர்கள், அவருக்கு இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பொருளாளரா இருக்கவரு அங்கப்பன் ஐயா சேலத்துல இருக்காருங்க. அதுக்கு அடுத்தது செயலாளரா இருக்கக்கூடிய வெற்றிவேல் ஐயா அவர்கள். இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆக்கப்பூர்வமான மனிதர்களா இருந்து இன்னைக்கு வள்ளலார் ஐயாக்கு முழு தொண்டுகளை செய்துட்டு எங்களையும் அவங்களோட வழியில இணைச்சு செய்துட்டு இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய வெற்றியான ஒரு விஷயங்கள் எல்லாம் எங்களால பண்ண முடியுதுங்க. இது மட்டுமே இல்லாம பட்டி தொட்டி எங்குமே சன்மார்க்கங்கள் பரவணும். பெண்கள் எல்லாரும் ஒலையில அரிசி போடும் போதுமே, அடுப்பு பத்த வைக்கும் போதுமே மகா மந்திரத்தை சொல்லிட்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதின்ட்டு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருக்க தர்மசாலையை இனிமேல் செய்யறதுக்கு மாதிரியான ஒரு ஊக்குவிக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நாங்க கொண்டு போயிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே எங்களுக்கு ஊக்கம் கொடுத்து வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கவங்க அருட்பெரும் ஜோதி ஆண்டவரும், நாங்க எங்களுக்கு கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்கிற அருள் நாகலிங்கம் டாக்டர் ஐயா அவர்களும் தான் எங்களுக்கு எல்லாமே வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. நாங்க சன்மார்க்கத்துல இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறோம். இன்னும் கோடிக்கணக்கான இருக்கிற பெண்கள் அவங்க வயிற்றுல இருக்க சிசுக்கள் முதல் கொண்டானது நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் பெற்று விளங்கணும். நம்ம உலகம் எல்லாமே சன்மார்க்கத்தை வழி நடத்தி போகணும்ன்ற ரொம்ப ஆசைப்படுறோம். எங்களோட ஆசை கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா எங்களுக்கு பின்னாடி இருக்கவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தூண்களா இருக்காங்க. இன்னைக்கு ஐயா பாத்தீங்க, ஐயா வணக்கங்க ஐயா. இன்னைக்கு ஐயா பாத்தீங்கன்னா எங்களுக்கு பெண்கள் மட்டும் இல்ல, எத்தனை 40-50 பேருக்கு டெய்லியும் உணவு கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னா தேவதானப்பேட்டையில இருந்து ஐயா எல்லாம் வந்திருக்காங்க. அங்க வந்து 150 பேரு 200 பேரு சாதாரணமா விளக்கு பூஜை எல்லாம் செய்திருப்பாங்க. பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அதுக்கு வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்கவர் பாத்தீங்கன்னா ஐயா அவர்கள், அன்பே சிவம் ஐயா அவர்கள் எல்லாமே இப்படி எல்லாருமே எங்களுக்கு ஊக்கத்தனையா இருந்து வழி நடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க. நாங்க சகோதர சகோதரிகள் எல்லாம் நாங்க பார்ப்போம். பார்த்த உடனே பாத்தீங்கன்னா அவங்க யாருன்னே தெரியாது. ஆனா நம்ம சன்மார்க்க குடும்பம்னு ஏத்துக்கிட்டு நாங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரோட நட்போட அன்போட வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு எல்லாம் காரணம் நம்ம எல்லாம் ஒரே குடும்பம், ஒரே மக்கள், ஒரே தெய்வம் வழிபடக்கூடிய நம்ம அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் தாங்க. இந்த இடத்துக்கு எங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்குமே உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக்கிறோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றிங்க.